வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன பெருமை தெரியுமா? அதன் புலவர்கள். சில பேர் கேட்டீங்கன்னா இந்த நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பக்தி மார்க்கத்துல தனியாக நின்றார்கள். ஆனா புலவர்கள்ங்கிறது பொதுவான விஷயத்த பாடியிருக்கிறாங்க, பொதுவான மக்களோட பழகி இருக்கிறாங்க. ஒரு அரசனை அவன் அன்னைக்கு என்ன செஞ்சாங்கிறத அழகான தமிழ்ல விட்டுட்டு போயிருக்கிறாங்க. நமக்கு இன்னைக்கு ஒரு அரசன் எப்படி இருந்தான் அப்படிங்கிறத நாம யோஜனை பண்ற பொழுது அந்த புலவர் சொன்ன வாக்குல தான் நமக்கு புரியும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ பாரியும் ஔவையாரும் ரொம்ப சிநேகிதர்கள். சிநேகிதர்கள்னா அப்படி உயிருக்கு உயிரா ஒருவரை நேசித்தார்கள். காரணம், அவனுக்கு அளவு கடந்த மரியாதை, இவருக்கு கல்யாணம் ஆகல, குழந்தைகள் இல்லை. எந்த அரசனை பார்த்தாலும் தன் மகனாக அவர் பார்த்தார். அதே போல இந்த பாரி வள்ளல் மீது அவருக்கு இருந்த அன்பை போலவே அதியமானிடமும் உண்டு. அதியமானிடம் இருந்த அன்பினால்தான் அவன் எங்கேயோ இருந்து ஒரு மரத்தின் உச்சியில் மலை மீது நன்றாக பழுத்த ஒரு நெல்லிக்கனியை கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட சொல்லுங்கிறான். ஏன் அப்படின்ன போது நீங்க சாப்பிடுங்களேன்னு சாப்பிட்ட பிறகு சொல்றான், நெடுநாள் உயிர் வாழலாம்ங்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றான். இது மட்டும் இல்ல, ஒரு புலவருக்கும் புரவலருக்கும் உண்டான அந்த நட்பு பத்தி சொல்லணும்னாக்க, இது ஔவையாரும் அதியமானும் நட்பு, பாரியும் இவனும் நட்பு, இதெல்லாம் சொல்லலாம். பாண்டிய நாட்டுல பிசிர் அப்படின்னு ஒரு ஊர். அங்க இருந்தவர் பேர் ஆந்தையார். அது இந்த காலத்துல ஆந்தையார்னாக்கா நீங்க ஆந்த அவுல் அப்படின்லாம் நினைச்சுப்பீங்க. ஆந்தையார்ங்கிறது ஒரு பேரு. அதே மாதிரி காக்கை பாடினியார், அவர் பேர் நற்செள்ளையார். செள்ளை அப்படிங்கிறது அவர் பேர். இன்னைக்கு யாருமே செள்ளைன்னு வச்சுக்கிறது இல்லை, இல்லையா? அந்த பிசிர் ஆந்தையார் ரொம்ப நல்ல புலவர். பாண்டிய நாட்டுல இருந்து இவர் எதை கேள்விப்படுறாருன்னா, பாண்டிய மன்னனும் அவருக்கு வேணுங்கப்பட்டவன் தான், இல்லைங்கள. சோழ நாட்டு கோப்பெருஞ்சோழனை போல கிடையாது, அவனைப் போல அவன் காவிரி வளவன், அவன் ரொம்ப தயாள குணம் கொண்டவன், இரக்கத்தின் மறு உருவம், இப்படியெல்லாம் அவனை பத்தி கேள்விப்பட்டு அவனை நேரில் பார்க்காமலேயே அவன் மீது இவருக்கு ஒரு நட்பு. அதே போல கோப்பெருஞ்சோழன் என்ன பண்றான்னா, எல்லா புலவர்களையும் ஆதரிச்சான். ஆனா அவன்கிட்ட யாரோ சொன்னாங்களாம், இந்த மாதிரி பிசிராந்தையார்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய தமிழும் அவருடைய பண்பும் அவருடைய நல்ல குணமும் உண்மையிலேயே அவர் உங்களை பற்றி மிகவும் புகழ்ந்து நிறைய பாடல் பாடியிருக்கார் அப்படின்னு சொன்ன பொழுது கோப்பெருஞ்சோழன் சொன்னானா, அவர் என்னை பார்த்ததே இல்லை, நீங்க சொல்ல சொல்ல என் உள்ளமும் அவர் பால் ஈர்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னானா. காரணம் என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம எங்கேயோ இருக்கிறவங்க தேவாரத்துல வரும் தெரியுமா, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். அப்படின்னா அவன் எப்படி இருப்பாங்கிறத கேட்டு, ஓ இப்படியான்னு சொல்லி அவனுக்கே பைத்தியம் பிடிச்சாப்புல ஆயிட்டா அப்படின்னு திருநாவுக்கரசர் தன்னை தலைவியா நினைச்சிட்டு பாடுவாரே, அது போல பிசிராந்தையார் மீது கோப்பெருஞ்சோழனுக்கு ஒரு அளவு கடந்த அன்பு, நட்பு, மரியாதை. எப்படியான அவரை பார்க்கணும், இப்ப போல இல்லையே. இப்ப எங்கேருந்து பாண்டிய நாட்டுல பிசிறுங்கிறது எங்கேயோ இருக்கு, அங்கிருந்து அவன் சோழ நாட்டுக்கு வரணுமே, அந்த புலவர் வரணுமேங்கிறதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கோப்பெருஞ்சோழனுக்கு 2 மகன்கள், 2 பேரும் அரசு பட்டத்திற்காக அடிதடி. என்னன்னு கேட்டாக்கா, நான் தான் அப்பா இவ்வளோ நாள் ஆண்டாச்சு, நம்ம தான் ஆளணும், நமக்கு தான் இந்த பட்டம் வேணும், அப்பா இன்னும் அதை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு அரச பரசலா தந்தை இந்த மாதிரி இருக்கிறாருன்னு பேசுறாங்கன்ன உடனே அவன் என்ன நினைக்கிறான், சரி நம்மளால இந்த 2 பசங்களுக்கும் என்னமோ ஆட்சியை நானே இன்னும் வச்சிட்டு இருக்கிற மாதிரி குழந்தைங்க நினைக்கிறாங்க, நான் வடக்கிருந்து, அதாவது இந்த வாழ்க்கையை நான் வெறுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கிருந்து உயிர் துறக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். வடக்கிருத்தல் அப்படின்னாக்கா, இப்ப இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டேன்னாக்கா, ஒரு ஆற்றின் நடுவே இருக்கிற மணல் திட்டில் ஒரு இடத்தை அமைத்து வடக்கு நோக்கி அமர்ந்து அன்ன ஆகாரம் இல்லாமல் பட்னி கடந்து உயிர் துறப்பதுதான் வடக்கிருத்தல். இப்ப கூட ஜெயின்ஸ், சமண முனிகள்லாம் சொல்றோமே, அவங்க வந்து அன்ன ஆகாரம் இல்லாம இந்த உடலை அப்படியே துறந்துடுறாங்க. அது அவங்க யோக நெறியினால அது முடியுது. அந்த அரசனும் ஒரு உறுதியினால எனக்கு இந்த உலக வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு போய் வடக்கிருத்தல்ங்கிறது அந்த காலத்துல சர்வசாதாரணமா நடந்தது. வேண்டாம், எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி நான் போய் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அதே போல ஊர் மக்கள்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ அரசனே, நீ வந்து வெயில்லையும் மழையிலையும் இப்படி இந்த மணல் திட்டுல உட்காந்துண்டு என்னைக்கு உயிர் போகும் தெரியாது. உயிர் போகும், சிறிது சிறிதாக அன்ன ஆகாரம் இல்லாமல் தேகம் மெலிந்து வாடி அப்படி ஒரு நாளைக்கு இந்த உயிரானது இந்த கூட்டை விட்டு பறந்து விடும். இந்த சேதி கேட்டு பிசிராந்தையார் அது வரைக்கும் வந்து இந்த பாண்டியனை பார்க்காதவர், ஐயோ நான் அவனை பார்க்காம போயிடுவேனா, ஐயோ என்னோட உயிர் நண்பன் ஆச்சே. இந்த உயிர் நண்பன்கிறது இவருக்கு மனசுல இருந்தது, அவருக்கும் மனசுல இருந்தது. மனசுல இருந்த ஒரு நட்பு, அந்த ஒரு டெலிபத்தின்னு சொல்றோமே, இங்க நான் நினைச்சேன் அங்க உங்களுக்கு தோணித்து அப்படிங்கிற மாதிரி.
என்னால இதை பொறுத்துக்க முடியலையே, நான் போய் அவனை பார்க்கணுமே, ஐயோ நான் வடக்கு இருக்கிறதெல்லாம் என்னால தாங்க முடியலையே அப்படின்ன பொழுது, இந்த அரசன் எவ்வளவு நல்லவனார்தா, எவ்வளவு நட்பு, அவர் நான் இல்லாமல் அவர் வாழ மாட்டார், பார்த்துட்டதில்லை, பேசினதில்லை. இவரை பத்தி அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாரு. அவன் என்ன சொல்றான், அவர் எப்படியும் என்னை பார்க்க வருவார், வந்தால் அவரும் வடக்கிருப்பார். அவருக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, ஆனா இந்த அரசன் சொல்றான் அவர் கண்டிப்பாக வடக்கிருப்பார், எனக்கு அருகில் இதே மணல் திட்டில் அவருக்கு ஒரு இடம் செய்து வைக்கவும் அவர் வருவார். அதே போல கேள்விப்பட்டு விழுந்தடிச்சு, அந்த காலம்லாம் எப்படி பாண்டிய நாட்டு கோடியிலேருந்து சோழ நாட்டுக்கு வரணும்னாக்க எத்தனை நாள் எடுக்கும் இல்ல, வராரு ஓடோடி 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 அழுத கண்ணீரோட ஓடி வரார். நான் வந்து அவனை பார்க்கணும், சோழ மன்னனை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது அரசன் அங்கு இல்லை, அவனுடைய உயிர் கூட்டில் இருந்து உயிர் பிரிந்து விட்டது. அவர் வந்த உடனேவே அத்தனை பேரும் கேட்டாங்களாம், ஆமா என்னுடைய அரசன் அப்படி ஒரு நட்பு, உயிர் நட்பு, என்னோட உயிர் நண்பன்லாம் சொன்னாரு, நீங்க பார்த்தது இல்லைங்கிறீங்க, நீங்க என்ன ரொம்ப இளமையா இருக்கிறீங்களே, எப்படி அரசனுக்கு வயசாயிடுச்சு, நீங்க எப்படி இவ்வளவு இளமையா இருக்கிறீங்க, தலை கூட நரைக்கலையே அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னாராம், நல்ல மனையாள் இருக்க, நல்ல குழந்தைகள் இருக்க, நல்ல அரசன் ஆட்சி செய்ய எனக்கு ஒன்றும் கவலையே இல்லாததால் என் தலை நரைக்கவில்லை, நான் இளமையோடு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்னதோட இல்லாம, எங்கையா உன்னோட அரசன், நான் அவனை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னாராம். அவன் அங்க போகும்போது அப்படியே உயிர் விட்ட நிலையில் அந்த அரசன் அமர்ந்திருக்க கண்ணீரும் கம்பலையுமாக எனக்கு இடம் போட்டிருக்கிறாரான்னு கேட்டாராம். ஆமா, அவருக்கு இடப்பக்கம் உமக்கு இடம் உண்டுன்னு சொல்லி அவரும் அங்க உட்கார்ந்து தன்னுடைய மூச்சை அடக்கி அவரும் வடக்கிருந்து அன்ன ஆகாரம் இல்லாமல் அந்த உயிரை விட்டார். இது வந்து எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்பராப்ல இல்லை. இந்த உடன்கட்டை ஏறுறதுங்கிறது அது புரியுது. கணவனுடைய உடலை கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில் அப்படின்னு சொல்லிட்டால, யாரை போய் நீ கணவனுக்கு பதிலாக நீ இந்த ஆளை பார்த்துக்கோன்னு சொல்ல முடியாது. அம்மா அப்பாவை காட்டிடலாம், அக்கா தங்கையை காட்டிடலாம். என்னன்னு சொல்லி தாங்க முடியாமல் அவளும் அந்த சிதையில் உட்கார்ந்து போனது. உடன் கட்டை ஏறி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா உடன் இருந்து வடக்கிருந்து உயிர் துறந்தவர்கள் இவர் ரெண்டு பேரும். இதை வந்து பொத்தையார் அப்படிங்கிற ஒரு கவிதை பாடக்கூடிய ஒரு கவிதாயினி பெண்பால் புலவர் அவர் பாடியிருக்கிறார். எப்படி பாடியிருக்காருன்னா, இந்த ரெண்டு பேரும் பார்க்காமல், நேரில் பார்க்காமல் ஒருவர் மேல் ஒருவர் மாறாத ஒரு நட்பு பூண்டு அன்பு பூண்டு இவரை பற்றி அவர் பாடியதை கூட அரசன் கேட்டதில்லை. அப்படி புகழ் பெற்று விளங்கிய ஒரு நட்பு, காணாத நட்பு, கண்களால் பார்க்காவிட்டாலும் மனதளவில் ஒன்றிய நட்புங்கிற போது இன்னைக்கு கோப்பெருஞ்சோழன்னால உடனே பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் நம்ம மனசுல வரும். காரணம், நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள் இருவரும் உயிர் துறந்தனர். அதுதான் வருத்தமா இருக்கு. இந்த ராஜாவும் இன்னும் ரொம்ப நாள் இருந்திருக்கலாம், இந்த புலவரும் இன்னும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கலாம் இல்லையா? அப்புறம் ஒரு புலவர் இருக்கார், அவர் பேரு மரக்கவி புலவர். ஏன் மரக்கவி புலவர் அப்படின்னாக்கா, காக்கை பாடினியார் நச்செள்ளையார்னு சொன்னேன் இல்லையா? அந்த காக்கை பாடினியார்னா ஏன் அவர் பேர் காக்கையை போய் பாடினாங்கன்னா, அவர் என்ன சொல்றாங்கன்னா, விருந்து வரப்போறது அப்படிங்கிறதுக்காக காக்கா கத்துது, அதுக்காக இவ மகிழ்ந்து தலைவி சாதத்தை எடுத்து உருட்டி அந்த காக்காய்க்கு வைக்கிறாளாம். அப்ப இன்னைக்கு நம்ம காக்காக்கு சாதம் போட்டியா அப்படிங்கிறாங்களே, டெய்லி காக்காக்கு வச்சியா அப்படிங்கிறாங்க. அந்த காக்காக்கு சாதம் போடுறது பலி அப்படின்னு சொல்றா. பலின்னா அந்த சோறு கொடுக்கறத சொல்றா. அவர் காக்கையை பற்றி என்ன பாடியிருக்கிறார்னா, கரைதல் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார். இன்னைக்கு நாம என்ன சொல்றோம், காக்கா கத்துறதுன்னு சொல்ல மாட்டோம். காக்கா கரைகிறது, மயில் அகவுகிறது, குயில் கூவுகிறது, கிளி மிழற்றுகிறது. அந்த ஒன்னொன்னுக்கு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப ஆந்தை கத்துகிறது, ஏன்னா ஆந்தை கத்துறது கேட்க முடியாது நம்மளால, அது கத்துகிறது. இதெல்லாம் மிழற்றுகிறது. எவ்வளவு அழகு தமிழ்ல வார்த்தைகள் பாருங்க. அப்ப அவர் காக்கையை பற்றி பாடும் பொழுது இன்னைக்கு நாம சொல்லுவோம், என்னப்பா ஒரேடியா காக்கா கத்திக்கிட்டே இருக்கு, யாரோ விருந்தாளி வரப்போறாங்கன்னு. இப்ப அப்படி இல்லை, இப்ப காக்கா எல்லாத்துக்குமே கத்தும். அதனால இப்ப காக்கா கத்துறத வச்சு விருந்தாளி வராங்கன்னு சொல்லக்கூடாது. இப்ப விருந்தாளி வராங்கன்னா அவங்க அந்த ஜன்னலை மூடி காக்கா கத்துறது கூட காதுல வாங்கிக்க மாட்டாங்க. இதுதான் நிதர்சனம். அந்த காலத்துல அப்படி இல்லை. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பார் அப்படின்னாக்க, இந்த விருந்தாளிகள்லாம் போன உடனே இன்னும் யாரானு வரமாட்டாங்களா, அந்த விருந்தோம்பல் பண்பு அதிகமா இருந்ததுனால அப்ப அதை கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த மரக்கவி புலவர் என்ன பண்ணார்னா, எல்லா இடத்துலயும் பாடுற பொழுது ஒரு மரத்தை வச்சு பாடுவாராம். ஆனா இந்த கவிதையில என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரே மரம் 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 மரம்னு இருக்காரு. மரமது மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே மீண்டு வன்மனைக்கு ஏகும் பொழுது மரமதை கண்ட மாதர் மரமொடு மரம் எடுத்தார்.
எத்தனை மரம் பார்க்கலாம். மரம் அது மரத்திலேறி மரமதை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே மீண்டு வன்மனைக்கு ஏகும்போது மரமதை கண்ட மாதர் மரமோடு மரம் எடுத்தார். அரசன் கேட்டான், சபாஷ், என்ன அழகான கவிதை, என்ன நடந்ததுங்கிறத எவ்வளவு அழகா பாடியிருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு சாதாரணமா கொடுக்கிற பரிசு கூட இல்லை, அதிகமாவே பரிசு கொடுத்தாராம். மற்ற புலவர்கள்லாம் முழித்தார்களாம், இவன் என்ன மரம் மரம்ங்கிறான், இது போய் அரசன் இவ்வளவு ரொம்ப கொண்டாடுறானே அப்படின்னா, முதல்ல வந்த மரம் அரச மரம், அரசனாகிய மரம். அங்க அந்த மரம் அரசன் மரத்திலேறி, மரம் அப்படிங்கிறது குதிரை, குதிரையிலேறி மரத்தை தோளில் வைத்து அப்படின்னாக்கா தோமரம் அப்படிங்கிற ஆயுதம், அது வந்து குத்தக்கூடிய ஒரு தோமரம். இந்த தோமரத்தை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு, இந்த முதல் மரம் அதுங்கிறது அரசன், மரத்தைனா வேங்கை மரம் சொல்வோம்ல, வேங்கை புலியை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி அப்படின்னா இந்த தோமரத்தினால் அந்த புலி மீது தாக்கி புலியை குத்தி விட்டான். அப்படி புலியை அழித்து விட்டு மரமது வழியே மீண்டு வன்மனைக்கு ஏகும் பொழுது, மரமது வழியே மீண்டு அப்படின்னாக்கா அந்த அரசனானவன் அதே குதிரையில் ஏறி மீண்டு வன்மனைக்கு தன்னுடைய அரண்மனைக்கு வருகின்ற பொழுது மரமதை கண்ட மாதர், அரசனை கண்ட மாதர்கள் மரமோடு மரம் எடுத்தார். இதுதாங்க ஹைலைட்டே, இதுதான். என்னன்னு கேட்டா, நம்ம ஒருத்தர் வெற்றிகரமா வந்தாங்கன்னா, இப்ப உங்க குழந்தைங்களே ஒரு கிராஜுவேட் ஆகி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இங்க வீட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட காட்டுற பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க? இரு இரு வாசல்லையே இரு, இதோ வரேன் அப்படின்னுட்டு என்ன பண்ணுவோம்? ஒரு தட்டை எடுத்து மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் சுண்ணாம்பை போட்டு தண்ணியை ஊற்றி கையால் நல்லா கலந்துட்டு அதுல ஒரு வெத்தலையை வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி இரு இரு திருஷ்டி படும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்துறாங்கல்ல, அதுக்கு என்ன பேர் சொல்லுவோம் நாம? என்னன்னு சொல்லுவோம்? ஆலத்தின்னு சொல்றோம்ல. அதைத்தான் இவர் சொல்றார். மரத்தோடு மரத்தை சுற்றி எப்படி சொல்லியிருக்காங்க? ஆல் மரம், ஆலமரம், அத்தி மரம், ஆலத்தி. இதை விட அழகா இத்தனை மரங்களை சேர்த்து யாராலையானு சொல்ல முடியுமா? நான் அந்த கவிதை இன்னொரு தரம் படிக்கிறேன். ஏன் தெரியுமா? இது எத்தனை தரம் படிச்சாலும் ரொம்ப அற்புதமா இருக்கு. மரமது மரத்திலேறி, அரசனானவன் குதிரையில் ஏறி, மரமதை தோளில் வைத்து, தோமரத்தை தோளில் வைத்து, மரமது மரத்தை கண்டு, அரசனானவன் வேங்கை மரத்தை கண்டு, வேங்கை புலியை கண்டு, மரத்தினால் மரத்தை குத்தி, ஆயுதத்தினால் அந்த புலியை தாக்கி, மரமது வழியே மீண்டு, அந்த அரசனானவன் மீண்டு வருகின்ற பொழுது, வன்மனைக்கு ஏகும் பொழுது, அரண்மனைக்கு வருகின்ற பொழுது, மரமதை கண்ட மாதர், இந்த அரண்மனை பெண்டிர் எல்லோரும் மரமோடு மரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிருக்கிறாரு.
இந்த 4 வரிக்காக அவருக்கு 40 புலவர்களுக்கு தரக்கூடிய பொன்னையும் பொருளையும் அவர் ஒருவருக்கே கொடுத்தார் அப்படிங்கிறது தான் வரலாறு. மற்றவங்களுக்கு வயிற்று எரிஞ்சிருக்கும். ஆனா இப்படி ஒருத்தருக்கு வாக்குல வரணும்னா எவ்வளவு தமிழ் படித்து இருக்கணும். இப்ப நம்ம கூட ஒரு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ்ல படிச்ச சில முக்காவாசி வெண்பாக்கள்லாம் நினைவு இருக்கும். இப்ப படிக்கிற குழந்தைங்களுக்கு தெரியல, எனக்கு தெரியல. எங்க காலத்துல நாங்க வெண்பா படிச்சே ஆகணும். அந்த வெண்பாவுக்கு என்ன இலக்கணம்ங்கிறத சொல்லணும், அந்த வெண்பாவின் பொருள் சொல்லணும், அதோட தொடர்ச்சியான இன்னொரு வெண்பாவையும் சொல்லணும். 2 பொருளும் ஒரே மாதிரி இருக்கிறாப்புல 2 வெண்பா இருந்தா அதையும் சொல்லணும். அப்ப நாங்கள்லாம் அந்த தமிழ் வகுப்புங்கிறது லட்டு சாப்பிடுற மாதிரி இருந்த காலத்துல அந்த தமிழை சுவைத்ததுனால இன்னைக்கு இந்த மரம் அது ஆமா பெரிய மரக்கவிதை அப்படின்னு சொல்ல முடியல. ஆலத்தி எடுக்கிறத மரத்தோடு மரம் எடுத்தார்னு யாரான்னு சொல்லுவாங்களா? இப்ப நம்ம வீட்லயே வா வா எனக்கு ஒரு மரத்தோடு மரம் எடுன்னு நம்ம சொல்ல முடியுமா? ஆள் அத்தி, ஆளும் அத்தியும் அரச மரமும். எனக்கு இந்த இதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே புலவர்களை பத்தி பேச பேச ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டா, எந்த ஒரு புலவரும் நான் பிற்காலத்தில் வருபவர்கள் என்னை பற்றி பேசுவார்கள் அப்படிங்கிறதுக்காக தமிழ் பேசல, தமிழ் பாடலை. அந்த தமிழ் என்கிற ஊற்று, சந்தோஷமான ஊற்று அப்படி வெளிவந்தபடியினால்தான் அதெல்லாம் ஏட்டிலே எழுதப்பட்டு வைத்திருக்கிறார்கள். அதனால இன்னைக்கும் நமக்கு காண கிடைக்கிறது. இதெல்லாம் அழிஞ்சு போயிருந்தா இல்லையா? ஔவையாரோடது எல்லாம் நல்ல நூல்கள், எத்தனை பாடல்கள், எவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. கம்பராகட்டும், எத்தனையோ புலவர்கள். நம்ம புலவர்களை பத்தி தனியாவே பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு புலவர் இந்த நம சிவாய அப்படிங்கிற ஐந்தெழுத்துக்கும் 5 மலைகள் இருப்பதாக ஒரு கவி பாடியிருக்கிறார். அது என்ன 5 மலை? பஞ்சாட்சர மலை ஒரே இடத்துல இருக்கான்னா இல்ல. பொதிகை மலை, அத்திரிமலை, சதுரகிரி, வெள்ளியங்கிரி மலை, பர்வத மலை. இந்த 5 மலையிலும் இருக்கிற சிவன் அருள் புரிகிறான் அப்படிங்கிறதுனால பஞ்சாட்சர மலை என்று ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருக்கிறார். இதுல குறிப்பா நம்ம இன்னைக்கு அத்திரி மலை எடுத்துக்கலாம். அத்திரியுடைய சிஷ்யர் தான் கோரக்கர். அத்திரியுடைய மனைவி அனுசூயா, மகா பதிவிரத்தை. அதனால இந்த பதிவிரத்தை வரிசையில அனுசூயாவை சொல்லாமையே இருக்க மாட்டாங்க. சீதைக்கு தன்னுடைய நகைகளெல்லாம் கூட அவ போட்டதாக ஒரு வரலாறு இருக்கு. அந்த அனுசூயாவை அழைத்து கொண்டு இந்த மலையில் வந்து அவர் தங்கி இருந்து வெகுநாள் தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. கோரக்கர் அவருடைய மாணவர் என்பதனால் அவருக்கு அங்க ஒரு கோவில் கட்டி இன்றளவும் இருக்கிறது.
அங்க என்ன ஒரு ஆச்சரியம்னாக்கா, யார் போனாலும் எங்கிருந்தோ ஒரு விதமான ஒரு காற்று வந்து நமக்கு மனசுல என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த காத்து அடிச்ச உடனே புத்துணர்ச்சி பெறுகிறது. அது எப்படி விஞ்ஞானிகளால என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. அதை விட ஆச்சரியம், அங்க அமிர்தவர்ஷினின்னு ஒரு மரங்கள்லாம் இருக்காம். அந்த மரங்களோட பேர் அமிர்தவர்ஷினி. எப்படின்னு கேட்டாக்க, சித்திரை மாசம் முதல் 5 நாளும் பங்குனி மாசம் கடைசி 5 நாளும் அப்படியே அங்க அப்படியே மழையா பொழியுமா. அந்த மரத்திலேருந்து ஒரு விதமான வாசனையோட மழை பொழியுமா. இதை விஞ்ஞானிகள்லாம் எப்படிரா இப்படியெல்லாம் மழை பெய்யுது, அந்த மரத்துல மட்டும் இந்த 5 நாளும் இந்த 5 நாளும் எப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணதுல, அந்த மரத்திற்கு மட்டும் உரித்தான கண்ணுக்கு தெரியாத சிறிய சிறிய பூச்சிகள் அந்த பட்டையில் உள்ள வாசனை மிக்க ஈரத்தை எடுத்துக்கொண்டு அந்த மரத்து மேலே இருந்து அந்த அந்த எடுத்துக்கொண்ட அந்த நீரை தெளிக்கின்றனமா. இன்றளவும் அது நடந்துட்டு இருக்கு. நம்ம எப்ப வேணா அத்திரிமலை போனோம்னா இது கண்டிப்பா பார்க்கணும். இந்த அத்திரிமலையில அமிர்தவர்ஷினி மரத்திலிருந்து இது எப்படிரா அப்படின்னு கேட்டாக்க, கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளால் நீர் உறிஞ்சப்பட்டு, மரத்திலிருந்து நீர் உறிஞ்சப்பட்டு மரத்தின் மேலே இருந்து மழை போல் பொழிகிறது. அப்படின்னா இந்த அத்திரிமலைக்கே இவ்வளவு சிறப்புனா இன்னும் பொதிய மலை சிறப்பெல்லாம் நமக்கு தெரியும். வெள்ளியங்கிரி, சதுரகிரி, பர்வத மலைன்னுட்டு இந்த பஞ்சாட்சர மலைகளை பற்றி அந்த கவிஞன் பாடலைன்னா இன்னைக்கு நான் இந்த கவிஞர்களோடு இதையும் சொல்லியிருக்க முடியுமா? ஆக மொத்தம் முடியிற போது அந்த பஞ்சாட்சர மலைக்கும் நம்ம போயிட்டு வர்றது சந்தோஷத்தை தரும் நான் நினைக்கிறேன். நீங்க முடிஞ்சா போயிட்டு வாங்க. இன்னைக்கு யார் யாரை பத்தி பேசினோம்? பிசிராந்தையார், கோப்பெருஞ்சோழன், அதை தவிர மரக்கவி புலவர் என்பவரை, அவருடைய இயற்பெயர் தெரியவில்லை. மரத்தை பத்தி பாடுறதுனால அவர் ஒரு மரக்கவிஞர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் எப்பப்ப நேரம் கிடைக்குதோ அந்த பிள்ளையார் பெட்டியில உங்களோட புலவர்களை பத்தி நான் கண்டிப்பா பகிர்ந்துக்கிறேன்.